ஒரு பொண்ணு, அதுக்கேற்ற புருஷன், 2 பசங்க, மாமியார் மாமனார். ஒரு ஆளாண்ட வந்து இந்த பொண்ணு வந்து வேலை கேட்டுக்குது, இந்த மாதிரி செய்யணும்னு. இவர் என்ன பண்ணிக்கிறாரா, ஜின்னு வேலை செஞ்சு கொடுத்துக்கிறாரு. இந்த அம்மா எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சுக்கிறாங்க. அந்த ஜின்னு வந்து அந்த பொம்பளையை பிடிச்சிச்சு.
புரியுது.
பிடிச்சிடுச்சு. பிடிக்கும் போது இந்த அம்மா வந்து வேலை செய்கிறவங்க வேற போய் வேலையை முடிக்கிடுச்சு. வீட்டில் இருக்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை. மாமியார் கேட்டுக்கிறாங்க, என்னம்மா புருஷனண்ட இந்த மாதிரி பேசுகிற, எடுத்து எடுத்து பேசினுக்கிறிய நீ. மாமியாரை போட்டு அடிச்சிக்குது, மாமனாரை போட்டு அடிச்சிக்குது, கோவிந்தங்கள் போட்டு அடிச்சிக்குது, அம்மா இந்த மாதிரி பண்ணுற நீ, ஒரே கலாட்டா கலாட்டா பண்ணிட்டு என்ன பண்ணுது, மொட்டை மாடியில் போய் உக்காந்துக்குச்சு. கூப்பிட்டா வரல, காரி துப்புது. அங்கேருந்து கீழே இறங்கி ஒன் பாத்ரூம் போயிடுச்சு. அரை மணி நேரம் 1 மணி நேரம் அங்கேருந்து கெஞ்சி கூப்பிட்டாங்க. திரும்ப வெளியே வந்தோன்னு டூ பாத்ரூமில் போயிடுச்சு, வரல. நடத்து கம்மியாகி போச்சு அந்த பொண்ணுக்கு, உணவு கம்மியாகி போச்சு, சாப்பிட மாட்டேங்குது, கலாட்டா பண்ணுது, ஒரே பிரச்சனை பண்ணுது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா இதை பார்த்துட்டு டாக்டராண்ட இட்டுன்னு போனாங்க. டாக்டராண்ட போய் 3 நாளைக்கு அட்மிட்டு, ஃபுல் செக்கப்பு. டாக்டர் பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, இந்த பொண்ணுக்கு நோய் கிடையாது, செக்கப் பண்ணி அந்த பேப்பரை கொடுத்துட்டாரு. இட்டுன்னு வந்தாங்க. வீட்டில் உக்காந்துக்குது பொண்ணு. அந்த பொண்ணு சீராயிடும்னு பார்த்தாங்க. தெரியும் கலாட்டா தான். கோயிலுக்கு இட்டுன்னு போகிறாங்க. கோயில் கோயிலாக சுற்றுறாங்க, கோயில் கோயிலாக சுற்றுறாங்க, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. தர்கா தர்காவாக சுற்றுறாங்க, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஒரு தர்காவுக்கு போனால் அங்கே சில பேர் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருப்பார், அங்கே உட்காந்துருப்பார்.
ஓகே.
அவர் சொன்னார், ஜின் பாபாண்ட இட்டுன்னு போங்க, சில விஷயம் தெரியும் அவருக்கு, நீங்கள் இட்டுன்னு போனால் தீர்வு கிடைக்கும்னு சொன்னார். சரிதானு என்னாண்ட இட்டாந்தாங்க. உட்கார வச்சு கேட்டேன். கேட்டதுக்கு நான் ஜின்னு வந்துக்கிறேன்னு சொன்னான். ஜின்னுனா யாருப்பா? நான் என் பேரை சொல்ல மாட்டேன், பேர் சொல்கிறதுக்கு உத்தரவு இல்லை. அம்சவன் பேர் சொல்கிறேன். அம்சவன் பேர் சொன்னான். அந்த பேர் நான் சொல்கிறதுக்கு இங்கே தயாராக இல்லை, ஏன்னா என்ன மாதிரி வேலைக்காரன் அந்த பேர் சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை.
ஓகே.
சரிதான் உட்கார வச்சு கேட்டேன், என்னப்பா இந்த மாதிரி பண்ணுறேன்னு. நானா பண்ணேன், பாயசம் கொடுத்தாலே குடிப்பேன் நான், பாயாசம் கொடுத்துக்கிறாங்க எனக்கு, நானே போய் பொம்பளைங்களை பிடிப்பேன், என்ன வேலை செஞ்சு அமிச்சு குத்தமிச்சுக்கிறாங்க.
ஒரு பொண்ணு.
அங்கே போய் பிடிச்சிக்கினேன். பிடிச்சிட்டு நான் தான் பண்ணுறேன் கலாட்டா, நான் தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன், இந்த பொண்ணை இட்டுன்னு போயிடுவேன், நான் தான் பண்ணினுக்கிறேன், உங்களால் முடிஞ்சா என்னை ஓட்டுங்க. என்னப்பா இந்த மாதிரி சொல்கிற நீ? என்னப்பா அவங்களுக்கு குழந்தைங்க இருக்குது, புருஷன் இருக்கிறான், மாமியார் இருக்கிறாங்க, மாமனார் இருக்கிறாங்க, எதுனா இருந்துன்னு போட்டேன் எங்களுக்கு என்னயா, எங்கள் வெளியே நாங்கள் சேரோம். கொடுத்து அமிச்சவனை கேளு, ஏன் கொடுத்து அமிச்சான்னு கேளு. கொடுத்து அமிச்சவனை அவன் உத்தரவு போடுறான், நான் வேலை செய்கிறேன்.
புரியுது.